கண்டு கொடுக்கிறோம். மிகப்பெரிய தொகுதியில இருக்கிற அண்ணன் சீமான் மிகப்பெரிய ஒரு தொகுதி, தமிழ்நாட்டில் முக்கியமான தொகுதியில இருந்து வெற்றி பெற்று நம்ம சட்டமன்றத்துக்கு வந்திருக்கோம். இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டு உங்களை எல்லாம் பார்த்து வாழ்த்து சொல்வதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த நிகழ்ச்சி வெற்றி பெற அண்ணாமலையாரை வேண்டி வாழ்த்துக்களை கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.
இப்போ சீமான் இவ்வளோ வேலைக்கு நடுவில் வந்து அவர் வந்து இல்லை நான் கடைசி வரைக்கும் இருந்து பேசிட்டு தான் போகணும், எல்லாம் குடும்பமாக ஆகிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொன்னார்.
அப்போ கூட இருக்கு இருந்து சரி ஏன் மேடம் ஸ்பெஷலாக சொல்லியிருக்காங்க அப்படி மீட்டிங்கை முடிச்சுட்டு அவர் கூடவே அவர் வீட்டுக்கு போய் அங்கேருந்து நேராக கூட்டிட்டு இங்கேருந்து விட்டாச்சு மேடம். ஆமாம், வந்து நான் வந்து இந்த படத்தை ஹீரோ பேரன் போடுங்க கொஞ்சம். அண்ணன் சீமான் அவர்கள் கொஞ்ச காலம் அவரை கருப்பு சட்டையிலே பார்த்தேன். கொஞ்சம் வருத்தமாக இருந்துச்சு, என்னடா அண்ணன் கருப்பு சட்டையை போட்டுருக்காரு அப்படின்னு. கொஞ்சம் வெள்ளைக்கு மாறி இருக்காரு, வெள்ளையில மாறி இருக்காரு. கருப்பு சட்டையில பார்த்ததை விட வெள்ளை சட்டையில அண்ணன் அழகா இருக்கீங்க, ஒரு கலையா இருக்கீங்கண்ணே. நீங்க கருப்பு சட்டையை தவிர நீ வெள்ளையை போடுங்க, மஞ்சளை போடுங்க, பச்சையை போடுங்க, சிவப்பு போடுங்க, கருப்பு மட்டும் போட்டுறாதீங்க. ஏன்னா அது உங்களுக்கு செட் ஆகல. நீங்க பிங்க் கலர் போடுங்க, காய் போடணும்னா பிங்க் கலர் போடுங்க, இல்லை தேசிய கொடியில மேல ஒரு பச்சை வெள்ளை கலர் ஒரு கலர் இருக்குல்ல அதை போடுங்க. ஆமா, அந்த கருப்பை மட்டும் ஏன்னா கொஞ்சம் டல் அடிக்கிறது உங்களுக்கு. இப்போ ஃப்ரெஷ்ஷாக இருக்கீங்கண்ணே, ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கீங்க. அப்புறம் ஆனால் இங்கே அதிகமான சொன்னார், ஆனால் நிறைய பணிகள் இருக்கும், டென்ஷனாக இருப்பார். இன்னைக்கு அரசியல்வாதியிலேயே ரொம்ப கூலாக இருக்கிறது அண்ணன் தான். அரசியல் தலைவர்களேயே ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக ஜாலியாக இருப்பார். ஏன்னா இந்த தேர்தல் வர நேரத்துல இந்த கூட்டணி தேவைப்படுதுல, அவங்க டென்ஷன் ஆவாங்க. அவரை பிடிக்குமா இவரை பிடிக்குமா, இந்த கட்சியால பிடிச்சா இந்த ஓட்டு வந்துடும், ஒரு கணக்கெல்லாம் போட்டு மண்டை பிச்சு அவ்வளவு நடக்கும், டென்ஷன் இருக்கும். தமிழ்நாட்டிலேயே அந்த டென்ஷன் எதுவுமே இல்லாத ஒரே ஆளு அண்ணன் சீமான் தான். ஏன்னா அவர் கூட்டுறதுக்கு கவலைப்படுறது இல்லை. நீ கூப்பிட்டாலும் நான் வரமாட்டேன், நானும் யாரையும் கூப்பிட மாட்டேன், எனக்குன்னு டென்ஷன். அதனால அண்ணன் டென்ஷனா இருப்பாரு, பரவாயில்ல இருப்பாருலாம் இங்கே பில்டப் பண்ணாதீங்கன்னா அதிகமான அண்ணன் கொஞ்சம் ரிலாக்ஸா இருக்காருங்க. அவருக்கு ரிலாக்ஸ் ஆகிற ஒரே இடம் நான் சினிமா ஃபங்க்ஷன் தான். ஏற்கனவே ஒரு நம்ம தங்கர் பச்சான் ஆடியன்ஸ்க்கு வந்தீங்க, வீடியோ பார்த்தேன். ரொம்ப நாளைக்கு அப்புறம் அந்த கத்தல வீரம் இந்த உணர்ச்சி அதெல்லாம் இல்லாம என்ன ஜாலி. இளையராஜா சார் பாட்டு பாடி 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 அது கேட்கும்போது நம்மளுக்கு ரிலீஃபா இருக்கு. அப்போ அவருக்கு எவ்வளவு ரிலீஃபா வந்திருக்காங்க. அதனால நீங்க அடிக்கடி வாங்க, இங்க வந்தா தான் உங்களுக்கு ஒரு ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கும், ஒரு எனர்ஜி ஏற்றிக்குங்க. நீங்க என்னதான் நீங்க அரசியல் போனா கூட சினிமா தான் உங்களுடைய தாய் வீடு. இந்த மாதிரி அண்ணன் மறக்காம வந்துகிட்டு இருக்காரு.
இங்கே ஒரு மூணு பேருக்கு நான் ரசிகன். அதில் முதல்ல வெளியே போயிட்டாங்க, அவங்க இங்கே இருந்தால் நல்லா இருந்திருக்கும். நமிதா, அந்த ஒரு சீன் எனக்கு மைண்டில் அப்படியே நின்றுக்கிட்டே இருக்கு. நமிதா அது அது இன்னும் எனக்கு மைண்ட் விட்டு போகவே இல்லை. நமிதாவை பார்த்ததுலேருந்தே எனக்கு அதே தான் மைண்டில் நிற்கிது அந்த சீன். அற்புதமான சீன். ஏன்னா ஒரு ஒரு ப்ரிவியூ இந்த மாதிரி இதுதான் ஃபங்க்ஷன், இந்த மாதிரி ஃபங்க்ஷன் தான். நமிதா வர்றாங்க இப்படி, இந்த பக்கம் இருந்து என் பையன் சாந்தன் வர்றான். இந்த ரெண்டு பேரும் ஹ ஹ அப்படின்னு பார்த்து அப்படியே ஹக் பண்ணி பிடிச்சாங்க பாரு. ரெண்டு பேரும் அப்படி ஹக் பண்ணி ஹக் பண்ணி இது பண்ணிட்டு அப்புறம் திருமணம்னா நடுவில் நான் இப்படியே உட்காந்து பார்த்துருக்கேன். ரெண்டு பேர்த்துக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. சாந்தனு அப்படியே ஒரு மொழி முடிச்சுட்டு நான் படத்தில் முழிக்கிறதோட மோசமா ஒரு மொழியோட அவன் அப்படி போனான். நமிதாவும் அதே மாதிரி சைலண்டாக போனா கூட, ஆனால் நான் மட்டும் ரொம்ப ரசித்தேன். இப்படி ஒரு சீன் வந்து எப்போ பார்க்க முடியும் அப்படிங்கிற மாதிரி அது அவனை வச்சு சொல்லி நல்லா இருந்திருக்கும். ஸோ அடுத்தபடியாக இன்னொருத்தருக்கு ரொம்ப ரசிகன் என்னன்னா, மேடையில் எல்லாரும் மைக் கிடைச்சா எல்லாரும் பேசுகிறோம், ஆனால் அவ்வளவு ஆளுமையோடு பேசுறது அப்படிங்கிறது சீமானவர். அது பல தடவை அவருடைய பேச்சை கேட்டு ரசித்து நான் ஃபோன் பண்ணி பேசியிருக்கேன், நான் மற்றவங்ககிட்டையும் சொல்லியிருக்கேன். ஏன்னா எல்லாத்துக்கும் வராது, அங்கங்கே தகராறாகும் தடுமாறும். ஆனால் சீமான்கிட்ட என்றைக்குமே அந்த தடுமாற்றமே இல்லை. ஸோ அதை எப்பவுமே அவர் பேசுறது எங்கே வந்தாலும் டக்குன்னு உட்காந்து கேட்டுட்டு இருப்பேன். ஸோ அவருக்கு ரசிகன். மூணாவது ஒருத்தருக்கு ரசிகன் நான். அதை பாதி செல்வமணி தொட்டு விட்டு போனார். ஏன்னா எனக்கு பாக்கியராஜ்னு சொல்லி பேர் வச்சது உண்மையிலேயே எங்கள் அம்மா எப்படி நினச்சி வச்சது தெரியல. உண்மையிலேயே அந்த பாக்கியம் எனக்கு கிடைச்சது. எனக்கு ஒரு ஆச்சரியம், எங்கள் அம்மா எனக்கு இப்படி பேர் வச்சாங்கன்னு. நான் வந்ததுலேருந்தே கேட்டுருக்கேன், ராஜகுமாரன் உண்மையிலேயே ராஜகுமாரன் தான் பேரா, இல்லை சினிமாவுக்கு வந்து ராஜகுமாரன் பேர் வச்சுட்டாரா? ஏன்னா தேவயானி கிடைக்கும் போது உண்மையிலேயே ராஜகுமாரன் ஆகிட்டாரு.
ஸோ
ட்ரைபாட் இருக்கு, சும்மா மேலே வச்சுங்க.
தேவயானி அவங்களுக்கும் நான் ரசி என்னன்னா அந்த ப்ளசன்ட் ஃபேஸ், அந்த சிரிச்ச முகமாக அன்பு வடியுது அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, இந்த கேரக்டர் தான் சொன்னாங்க. இந்த படத்தில் கேரக்டர் என்ன அப்படின்னு சொல்லி எந்த படத்தில் வந்தாலும் அவங்க கேரக்டர் வந்து அவங்களுடைய சீன், அவங்களுடைய அந்த ஃபேஸ் அவ்வளோ ப்ளசண்ட்டாக பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல இருக்கும். இதில் வந்து குழந்தைகளுக்கு வந்து அந்த கேரக்டர் எனக்கு ஸ்னாப்சிஸ் அனுப்பிச்சப்போ பார்த்தேன். ஸோ அது அந்த அளவுக்கு அவங்ககிட்ட வந்து அந்த அவங்க தம்பி பேசும்போது சொன்னாங்க, அம்மாவை நான் பார்க்கல, ஆனால் எனக்கு அம்மாவை தெரிஞ்சு கலைஞான சார் சிவாஜி வச்சு ரஜினி இன்ட்ரடியூஸ் பண்ணார் ஃபர்ஸ்ட் படம் அவருக்கு. அதுக்கப்புறம் மிருதங்க சக்கரவர்த்தி தான் இருந்தார். எடுத்து எல்லாமே அவருக்கு சரியா வரல, கடன் பட்டாரு, அவ்வளோ கஷ்டத்தில் இருக்காரு. அவர் பேட்டியில் நக்கீரன் வந்து பேட்டியில் சொல்லும்போது, இப்படியெல்லாம் எனக்கு படம் எடுத்து கூட நான் வந்து இன்னும் ஒரு சொந்த வீடு இல்லை, வாடகை வீட்டில் தான் இருக்கேன், அப்படி ஒரு சிரமத்தில் இருக்கிறேன், பரவாயில்ல. ஆனால் எனக்கு எப்போ கேட்டாலும் நான் நான் வந்து ரஜினியை படத்தில் நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் நடித்தாருன்னு சொல்கிறதோ இல்லை சிவ மிருதங்க சக்கரவர்த்தி எல்லாம் சிவாஜி சார் வச்சு எடுத்தேன்னு சொல்கிறது, அது எனக்கு பெருமை, அது போதும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த கொஞ்சம் கஷ்டங்கிறது வந்து அந்த நேரம் பார்த்து தேவர் பிலிம்ஸ் அவர் வந்து அவ்வளோ மரியாதையோடு அங்கே தேவர் பிலிம்ஸ் இருந்தார். அந்த சின்னப்பத்தேவர் அவர்கள் வந்து அவ்வளோ தூரம் ரைட்டர்ஸ் எல்லாத்தையுமே அரவணைச்சு அப்படி கொண்டு போவார், சின்னவங்க பெரியவங்க இல்லாமல். ஆனால் என்னன்னா அவர் பண்ண ஒரே தப்பு, ஒன் மேன் ஆர்மியாவே கடைசி வரைக்கும் இருந்து அவர் இருந்த வரைக்கும் சக்சஸை பார்த்து எல்லாத்தையும் பண்ணிட்டு போனார். அப்படியே அவங்க பையனையோ மருமகனையோ ட்ரைனிங் கரெக்டாக பண்ணாம விட்டாரு. அதனால அவர் போனதுக்கு அப்புறம் பார்த்தா அந்த ஃபேமிலியே ஒரு கஷ்டத்துக்கு ஆயிடுச்சு. அந்த நேரத்தில் ஏதோ ஒரு அவங்க குடும்பத்து கஷ்டம்
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு யூஸ் பண்ணுறேன்.
இவர் காதுக்கு வருது, ஐயோ அதுக்கு நம்ம ஒரு பணம் கொடுத்து ஹெல்ப் பண்ண முடியாமல் இப்படி உட்காந்துருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு நம்மளே இவ்வளோ சிரமத்துக்கு உட்காந்துருக்குமே அப்படின்னு சொல்லும்போது இவருடைய பேட்டியை பார்த்துட்டு சேலத்துல இருந்து ஒரு அட்வொகேட்டு, அவருக்கு இவர் தெரியாது கலைஞானத்தை பத்தி, ஆனா இவர் பேட்டியை பார்த்துட்டு இப்படியெல்லாம் நீ கஷ்டப்பட்டு இவ்வளவு தூரம் லைஃப்ல வந்து வந்துருக்கீங்க, ஸோ ஏதோ உங்க கஷ்டத்துக்கு என்னால் முடிஞ்சது நான் அனுப்பிச்சிக்கிறேன்னு சொல்லி ஒரு பத்தாயிரம் ரூபா வந்து அவருக்கு அனுப்பிச்சிருக்காரு. கல்யாணம்னா அப்படியே ஒரு சந்தோஷம், அப்படியே ஒரு சந்தோஷம், நம்ம கொடுக்க முடியலையே.